காவல்துறையால் அறிமுகம் பெற்ற பணியாளர்களை மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாய்ப்பை வழங்கிய அனைத்து சகோதரருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது புதியதாக புதிய நிர்வாகிகள் அனைவருக்கும் எங்களுடைய நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழக குடும்பத்தின் சார்பாகவும் திருத்துறைப்பூண்டி நகராட்சியின் சார்பாகவும் முக்கியமாக உங்கள் உங்களுடைய சகோதரியாக என்னுடைய சார்பாகவும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சகோதரி என்று ஏன் ஏன் கூறுகிறேன் என்றால், முக்கியமாக சொல்லணும், நான் ஒரு வார்டில் போய் ஒரு ஒர்க்கு பார்த்தாலும் சரி, நகராட்சியின் மூலியமாக ஒரு வார்டில் வந்து ஒரு ஒர்க்கு நடந்தாலும் சரி, நான் எந்த பத்திரிகை சகோதரர்களும் போட்டோவே கொடுத்ததில்லை. ஆனால் உடனே அது இளம்பரிதி அண்ணனாக இருக்கட்டும், தேவா தம்பியாக இருக்கட்டும், அண்ணனாக இருக்கட்டும், அனைத்து தம்பி அனைத்து சகோதரர்களும் உடனே ஃபோட்டோ வந்து மறுநாளே வந்து வெளியிட்டுருவாங்க. அந்த ஒரு நியூஸ் கூட நாங்கள் கொடுத்ததில்லை. அதை பாராட்டுறாங்க உடனே. அது எங்களுக்கு வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், அது என்ன சொல்கிறது, ஒரு நல்ல விதமாக எங்களை வந்து தூண்டுதல் படுத்துகிறாப்புல இருக்குது. இது நாங்களாவே எந்த நியூஸும் நான் கொடுத்ததில்லை. இதுலேருந்து அவங்க எங்களை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறது நிச்சயம் நாங்கள் வந்து அதை உணர்றோம். முக்கியமாக அண்ணனுக்கும் என்னோட நன்றியை சொல்லி சொல்லி சொல்லிக் கொள்கின்றேன். இதுவரை நகராட்சியை பற்றி யாருமே எதுவும் பாதகமாக நியூஸ் போட்டதில்லை, போடும்படியாக இனியும் நாங்கள் நடந்து கொள்ள மாட்டோம். அதனால் இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ண அனைத்து சகோதர பத்திரிகை சகோதரர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தம்பி ஆசை தம்பி சொன்னாங்க, கத்தி முனையை விட பேனா முனை மிகவும் வலிமை வாய்ந்தது அப்படின்னு. நான் சொல்கிறேன், கத்தி முனையுமே வந்து நம்ம டாக்டர்ஸ் அண்ணன்லாம் இருக்காங்க, அதை நல்ல விதமாக பயன்படுத்துகிறவங்களும் நிறையா பேர் இருக்காங்க. ஆனால் அதிகமாக வந்து நம்ம வந்து கத்தி முனையை வந்து கெட்டதுக்கே பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். அந்த கெட்டதை வந்து முறியடிக்கணும்னா அது உங்களுடைய பேனா முனையால் மட்டும்தான் நிச்சயமாக அது முடியும். அதை நிச்சயமாக நல்ல வழியில தான் நம்ம ஊரில் திருத்துறைப்பூண்டியை பொறுத்த மட்டில் நம்ம மருத்துவர் ராஜா அண்ணன் சொன்ன மாதிரி பத்திரிகையாளர்களுக்கு எந்த விதமான வேலையும் இல்லை, நல்லதே தான் செஞ்சேன், பாசிட்டிவாக தான் நியூஸ் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. அது நிச்சயமாக தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும். எந்த நெகட்டிவான நிகழ்வும் நம்ம ஊரில் நடக்காது. அதை கடவுளையும் நம்ம வேண்டிக் கொள்வோம் நடக்கக்கூடாது என்று. அதனால் அதனால் நம்ம ஊரில் பேனா முனைக்கு அதிகமாக வேலை நல்லதுக்கே தான் இருக்கும். இன்னும் மேலும் இன்னொன்று சொல்லிக்கிறேன். இந்த புக்கு வந்து நான் ஒரு லைப்ரரி நூலகத்தில் பார்த்தேன், ரெண்டு லைன் தான் படித்தேன். பொண்ணு படித்து என்ன பண்ண போகிறா அப்படின்னு. இதை நான் உண்மையிலேயே வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இதை வழங்கிய அண்ணன் தலைமையிலான இந்த சகோதரர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நிச்சயமாக ஒரு பண் ஒரு ஆண் படித்தா வந்து அந்த குடும்பத்தை வந்து பொருளாதாரத்துலேருந்து மீட்டு நல்ல வழியாக கொண்டு வர முடியும். ஆனால் ஒரு பெண்ணு படித்தா அந்த குழந்தைகளையும் சரி தன் வம்சத்தையும் சரி நிச்சயம் படித்தவர்களாக பொருளாதாரத்தில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் கொண்டு வர முடியும். அதை வழங்கிய அண்ணனுக்கும் நம் அனைத்து சகோதரருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய இந்த பத்திரிகையாளர் சங்கம் மேல்மேலும் நல்ல முறையில் செயல்பட்டு பல விருதுகள் பெற, பல சாதனைகள் பெற திருத்துறைப்பூண்டி நகராட்சியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.